ஏனுங்க எல்லாத்துக்கும் வணக்கங்க. நான் உங்க மங்கள மகேஷ். தமிழகத்தில் நடந்த வெவ்வேறு விஷயங்களை பத்தி இன்னைக்கு நம்ம டிஸ்கஸ் பண்ண போறோம். ஒன்று, கோயம்புத்தூர்ல வரவேண்டிய அந்த மெட்ரோ ப்ராஜெக்ட் வந்து தமிழகம் பறி கொடுத்துருக்கு, மத்திய அரசு நிராகரிச்சிருக்கு. அதற்கு என்ன காரணங்கள்னு பின்னாடி பார்ப்போம். ரெண்டாவது, ராம்நாடு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ராமேஸ்வரம் பகுதியில பள்ளிக்கு சென்று கொண்டிருந்த மாணவிய ஒரு இளைஞர் படுகொலை செஞ்சிருக்காரு. நம்ம கோயம்புத்தூர் மாவட்டத்தில் 2011 சென்சஸ் படி கிட்டத்தட்ட ஒரு 15 லட்சம் பேர் வாழ்ந்து வந்தாங்க. ஆனால் இன்றைக்கு 2025 படி நம்ம ஒரு ஓவராலாக பார்த்தோம்னா ஒரு 30 லட்சம் பேர் வந்து கோவை மாவட்டத்தில் வாழ்ந்து வராங்க. ஒரு டிரான்ஸ்போர்ட்டேஷன் வந்து ஒரு நெருக்கடியான சூழ்நிலையில வந்து மெட்ரோ ப்ராஜெக்ட் வேணும்னு சொல்லிட்டு நம்ம மத்திய அரசு கிட்ட வந்து ப்ரொபோசல் கொடுக்குறோம். அதுக்கு அவங்க வந்து detailed project report, DPR report கேட்குறாங்க. இந்த டிபிஆர் ரிப்போர்ட் வந்து அரசாங்க அதிகாரிகள் வந்து முன்னாடி இருக்கக்கூடிய ஐஏஎஸ் அதிகாரிகள், அப்புறம் ஒரு சில பொறியாளர்கள் வச்சு இந்த ஆஃபீஸர்ஸை வச்சு டிபிஆர் ரிப்போர்ட் ரெடி பண்ணி மத்திய அரசுக்கு அனுப்புவாங்க. மதுரைக்கும் கோயம்புத்தூருக்கும் மெட்ரோ ப்ராஜெக்ட் வேணும்னு சொல்லிட்டு டீடைல்டு ப்ராஜெக்ட் ரிப்போர்ட் அனுப்பும்போது ஒரு சில மிஸ்டேக்ஸ் வந்து தமிழக அரசு பண்ணியிருக்காங்க. அதை வந்து கொஞ்சம் எக்ஸாஸ்ட் பண்ணி சொல்லியிருந்திருக்கலாம். கோயம்புத்தூர்ல வந்து மெட்ரோ கொண்டு வரனால பஸ் டிரான்ஸ்போர்ட்டேஷனுக்கும் மெட்ரோ டிரான்ஸ்போர்ட்டேஷனுக்கும் பெரிய டிஃபரன்ஸ் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உதாரணத்துக்கு சொல்லணும்னா, காந்திபுரத்துலேருந்து நம்ம உக்கடம் போறோம்னா ஒரு 15 நிமிஷம் டிராவல் டைம் ஆகுதுன்னா, மெட்ரோல போறனால ஒரு 12-13 நிமிஷம் ஆகும், பெரிய டிஃபரன்ஸ் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரிப்போர்ட்ல வந்து கொடுத்துருக்காங்க. கிரவுண்டு சுச்சுவேஷனை வந்து அவங்க எக்ஸ்பிளைன் பண்ணி கொடுத்துருக்காங்க. ரெண்டாவது, அவங்க கொடுத்துருக்க பாயிண்ட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா காந்திபுரம், பிக் பஜார் அந்த மார்க்கெட் ஏரியா, அதுக்கப்புறம் உக்கடம், அவங்க கொடுத்த ஏரியாமே பார்த்தீங்கன்னா டிராஃபிக் கன்ஜெக்ஷன் அதிகமாக இருக்கக்கூடிய ஏரியா. மெட்ரோ ப்ராஜெக்ட் வருது அப்படின்னா 22 மீட்டர் இடம் தேவை அந்த மெட்ரோ ப்ராஜெக்ட் வந்து நம்ம ஸ்ட்ரக்சர் பண்றதுக்கு. அந்த 22 மீட்டர் வந்து அந்த இடத்துக்கு இருக்கக்கூடிய ரோடுகளில் வந்து நம்ம கையகப்படுத்த முடியாது. அதனால பப்ளிக்கோட ப்ராப்பர்ட்டி நிறைய போகும் அப்படின்னு சொல்லிட்டு டிபிஆர் ரிப்போர்ட்ல வந்து தமிழக அரசு கொடுத்துருக்காங்க. மதுரையிலேயும் அதே மாதிரி தான் பஸ் டிரான்ஸ்போர்ட்டே வந்து போதுமானது, மெட்ரோ டிரான்ஸ்போர்ட் வந்து இப்போதைக்கு வந்து பெரிய டிஃபரன்ஸை கொண்டு வராது, டைம் கன்சப்ஷன் வந்து பெருசாக வந்து டிஃபர் ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு திமுக அரசு வந்து டிபிஆர் ரிப்போர்ட் ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த ரிப்போர்ட்டை பேஸ் பண்ணி நம்ம மெட்ரோ ரயில் ப்ராஜெக்ட்டுக்கான ஆஃபீஸர் இருக்காங்க இல்லையா, அவங்க டீட்டெயிலாக ரிப்போர்ட் கொடுங்க, இப்போதைக்கு இதை வந்து நாங்கள் ரிட்டர்ன் பண்ணுற இந்த ப்ராஜெக்ட் ப்ரொபோசல் அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி தமிழ்நாடு அரசுக்கு வந்து மெயில் பண்ணியிருக்காங்க. இந்த மெயில் வந்தது நவம்பர் 14ஆம் தேதி. ஆனால் 14ஆம் தேதியே வந்து இந்த ப்ராஜெக்ட் ரிப்போர்ட் வந்து கேன்சல் ஆனப்போ டீடைல் ரிப்போர்ட் கொடுங்கன்னு சொல்லி திருப்பி அனுப்பிச்சப்போ திராவிட முன்னேற்ற கழக அரசு வெளியே சொல்லியிருக்கலாம், ஆனால் பரவலாக சொல்லப்பட கிடையாது. ஆனால் நரேந்திர மோடி இங்கே வராருன்னு நரேந்திர மோடி நம்மளுக்கு துரோகம் பண்ணிட்டாரு, மெட்ரோ ப்ராஜெக்டை வந்து ரிட்டர்ன் பண்ணிட்டாருன்னு சொல்லிட்டு இவங்க ஒரு அரசியல் பண்றாங்க. என்னைக்குமே வந்து தமிழகத்தை வந்து வஞ்சிக்கிற நிலைமையில தான் மத்திய அரசு வந்து செயல்பட்டு இருக்கு. ஆனா திராவிட முன்னேற்ற கழக அரசு அதுக்கு தகுந்த மாதிரியே வந்து டிபிஆர் ரிப்போர்ட் ரெடி பண்ணி கொடுத்தாங்கன்னா எப்படி அவங்க ப்ராஜெக்டை ப்ரொபோஸ் பண்ணுவாங்க? பண்ண போறது கிடையாது. இதற்கு வந்து பதிலளிச்ச வானதி ஸ்ரீனிவாசன் சொல்லியிருக்காரு, பிஜேபியினுடைய சட்டமன்ற உறுப்பினர், கோயம்புத்தூர் இருக்கக்கூடியவங்க, அதிமுக அரசு வந்து பொறுப்பேற்றதுன்னா கூட்டணி ஆட்சி வரும்போது இதற்கான மெட்ரோ ப்ராஜெக்ட் திட்டம் வந்து முறையான டிபிஆர் ரிப்போர்ட் வாங்கிட்டு நாங்கள் வந்து மெட்ரோ ப்ராஜெக்டை கொண்டு வருவோம். திராவிட முன்னேற்ற கழக அரசு வந்து முறையாக டிபிஆர் ரிப்போர்ட்டை வந்து கொடுத்த டைம்ல கொடுத்த மாதிரி திருப்திகரமாக வந்து ரிப்போர்ட் கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு வானதி ஸ்ரீனிவாசன் குற்றம் சாட்டியிருக்காங்க. இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசோட மிஸ்டேக்கை எப்படி அரசியலா பயன்படுத்துறான்னு இது வானதி ஸ்ரீனிவாசன் அவர் யோசிக்கிறாங்க. 2017 வந்து இந்த மெட்ரோ ரயில் ப்ராஜெக்ட் பாலிசிக்கு வந்து ஒரு சில கண்டிஷன்ஸ் போட்டு தான் 2017 அமல்படுத்துனாங்க. அதைப்படி இவ்வளோ பாப்புலேஷன் இருக்கணும், இவ்வளோ டிராஃபிக் கன்ஜெக்ஷன் இருக்கணும், இந்த மாதிரி மெட்ரோபாலிட்டன் சிட்டியில் வந்து இவ்வளோ கன்ஜெக்ஷன் இருக்க ஏரியாவில் வந்து நாங்கள் மெட்ரோ கொண்டு வரோம்னு ஒரு சில பாலிசிஸ் இருக்கு. அந்த பாலிசிஸை வந்து நெகோஷியேட் பண்ணி கொடுக்குற மாதிரி திமுக வந்து ஒரு சில பாயிண்ட்ஸை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணி டிபிஆர் ரிப்போர்ட்ல கொடுத்த காட்டி தான் ப்ராஜெக்ட் நம்மளை விட்டு பறி போயிருக்கு. முறையான டிபிஆர் ரிப்போர்ட் ரெடி பண்ணி சொன்ன டைம்ல அவங்க சப்மிட் பண்ணியிருந்தாங்கன்னா கண்டிப்பா கோயம்புத்தூருக்கும் மதுரைக்கும் மெட்ரோ ப்ராஜெக்ட் வந்து அந்த ஆபீசர்னால அப்ரூவ் பண்ணியிருப்பாங்க. ராம்நாடு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ராமேஸ்வரம் அப்படிங்கிற பகுதியில பள்ளிக்கு சென்று கொண்டிருந்த 12ஆம் வகுப்பு மாணவி பின்தொடர்ந்து போய் ஒரு இளைஞர் வந்து படுகொலை செஞ்சிருக்காரு. அதுக்கு பின்னாடி நம்ம போய் பார்த்தோம்னா ஒரு சில நியூஸஸ் வருது. ஒரு 4 வருஷமா அந்த பொண்ணு வந்து காதல் வயப்பட்டிருந்தாங்கன்னு. இது உண்மையா பொய்யான்னு தெரியல. அந்த செய்தி உண்மையா இருக்கும் பட்சத்துல அந்த பொண்ணு ஒரு வருஷமா அந்த பையன் கூட பேசுறது இல்லையாமா, 4 வருஷமா லவ் பண்ணாங்களாமா. அப்ப பார்த்தா 5 வருஷத்துக்கு முன்னாடி 7வது படிச்சுட்டு இருப்பா அந்த பொண்ணு. 7வது படிக்கும் போது ஒரு பொண்ணு வந்து ஒரு பையனை லவ் பண்றான்னா உண்மையாலுமே அவளை சுத்தி இருக்கக்கூடிய பெற்றோர்களும் உறவினர்களும் அவர் மேல போதுமான அன்பு செலுத்தாதனாலதான் மூணாவது மனுஷனை தேடி அந்த ஒரு பாசமான வார்த்தை வரனால அவங்க மேல காதல் வயப்படுறாங்க. சட்ட ஒழுங்கு, காவல்துறையோட கண்காணிப்பு இது எல்லாத்தையும் தாண்டி பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு வேணும். பெண் குழந்தைகளை வளர்த்துற பெற்றோர்கள் தன் பெத்த பிள்ளைகளை வந்து அன்பான வார்த்தை கூறி அரவணைச்சு உண்மையாலுமே பாசத்தை காட்டி ஒரு ஸ்டேஜ் வரைக்கும் அவங்கள வளர்த்துனா மட்டும்தான் அவங்கள நம்ம கண்ட்ரோலா வச்சுக்க முடியும். அதை விட்டு போட்டு ஸ்ட்ரிக்டா வளர்த்துனோம்னா ஒரு ஏதாவது தப்பி தவறி நடந்தா கூட நம்மகிட்ட சொல்றதுக்கு அவங்க பயப்படுவாங்க. நீங்க ஃப்ரெண்ட்லியா ரொம்ப ஜோவியலா இருந்தா மட்டும்தான் அவங்க ஓப்பனா உங்ககிட்ட எல்லாமே ஷேர் பண்ணுவாங்க. இந்த பொண்ணோட பெற்றோர்கள் வந்து உண்மையாலுமே ஒரு நல்ல ஒரு ஃப்ரெண்ட்லியா வளர்த்திருந்தாங்கன்னா இந்த மாதிரி ஒரு பையன் டார்ச்சர் பண்ணும்போது அந்த பொண்ணு ஓப்பனா வீட்டுல சொல்லியிருப்பா. அவங்க கம்ப்ளைண்ட் கொடுத்தோ இல்லை வார்ன் பண்ணியோ அந்த பையனை விட்டுருந்தாங்கன்னா இன்னைக்கு இந்த அசம்பாவிதம் நடந்திருக்காது. அதே அந்த பையன் வீட்டுல இருந்து நம்ம யோசிச்சு பார்க்கலாம். அந்த பையன் வீட்டுல ஃப்ரெண்ட்லியா பழகியிருந்தா, ஒருவேளை ரொம்ப ஜோவியலான ஃபேமிலியா இருந்திருந்தா கூட இந்த மாதிரி விஷயங்கள் நடந்திருக்குன்னு அவன் ஷேர் பண்ணியிருந்தா கூட அவங்க ஏதாவது ஆறுதல் சொல்லியோ அவனை டைவர்ட் பண்ணியோ இல்லை ஏதோ ஒரு விஷயங்கள் பண்ணி கொடுத்தோ அவனை வந்து நம்ம அடுத்த ட்ராக்ல கொண்டு போயிருந்தாங்கன்னா இன்னைக்கு ஒரு மாணவியோட உயிர் போயிருக்காது. நினைச்சு பாருங்க, அப்ப ஒரு 12வது படிக்கிற மாணவிக்கு எவ்வளவு பெரிய எதிர்காலம் இருக்கும், அந்த பொண்ணுக்கு எவ்வளவு கனவுகள் இருந்திருக்கும். ஒரு குழந்தைகளை வளர்த்தக்கூடிய பெற்றோர்கள் வந்து ஒரு முறைப்படுத்தி ஒரு ஃப்ரெண்ட்லியா தயவு செஞ்சு குழந்தைகளை வளங்க. ஏன்னா இன்னைக்கு சூழ்நிலையில வந்து ஸ்ட்ரிக்டா வந்து ஒரு குழந்தைகளை நம்ம வளர்த்த முடியாது. அவங்க கையில உலகம் இருக்கு, ஸ்மார்ட் போன் அப்படிங்கிற விஷயம் இருக்கு, இன்டர்நெட் இருக்கு, சோசியல் மீடியா இருக்கு, நல்லது கெட்டது எல்லாமே தெரிஞ்சுக்கிறாங்க. நல்லவங்க கெட்டவங்க எல்லாத்துக்கூடயும் பழகுறாங்க. அவங்க ஒரு தவறான ட்ராக்ல போறாங்கன்னா அதை நீங்க வந்து தெரிஞ்சக்கூடிய இடத்துல நீங்க இருக்கணும். இல்லாட்டி நீங்க அவங்க வந்து ஓப்பனா நம்ம கிட்ட சொல்லக்கூடிய இடத்துல நம்ம இருக்கணும். இல்லாட்டி இந்த மாதிரி அசம்பாவிதம் நாடு ஃபுல்லா நடந்துட்டே தான் இருக்கும். இதை வந்து நம்ம அரசாங்கத்தை குறை சொல்றதும் காவல்துறை குறை சொல்றதும் வந்து இப்போ ஒரு ஆப்டான விஷயமா இருக்காது.
ஆண் குழந்தைகளை வளர்த்தக்கூடிய பெற்றோர்கள் வந்து ஒரு பெண்ணிடம் வந்து எப்படி நடந்துக்கணும், கண்ணியமா அவங்ககிட்ட காதலை எப்படி வெளிப்படுத்தணும், அந்த பொண்ணு நோன்னு சொல்லிட்டா நோ தான், அதுக்கப்புறம் அந்த பொண்ணை டார்ச்சர் பண்ணக்கூடாது. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து பெற்றோர்கள் சொல்லி வளர்த்தணும். அப்படி இல்லாட்டி தமிழக பாடத்திட்டத்திலேயே வந்து இந்த மாதிரி விஷயங்கள் வந்து எஜுகேஷன் ரீதியாக தனியாக ஒரு சிலபஸ் கொடுத்து கொண்டு போனால் மட்டும்தான் விழிப்புணர்வு ஏற்படுத்த முடியும். ஏன்னா 30 வருஷத்துக்கு முன்னாடி இந்த கல்ச்சர் இப்போ கிடையாது. என்ன பரிணாம வளர்ச்சி பெற்று இன்னைக்கு நம்ம கல்ச்சர் வந்து போயிட்டு இருக்கு. அப்படி இருக்க சூழ்நிலையில வந்து அதுக்கான பாடத்திட்டங்கள்லாம் கொண்டு வரணும். விழிப்புணர்வு ஏற்பட்டால் மட்டும்தான் இந்த மாதிரி அசம்பாவிதங்கள் வந்து நடக்காம இருக்கும் அப்படின்னு கருத்தை வெளிப்படுத்திட்டு இந்த காணொலியிலிருந்து விடைபெறுகிறேன். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுக்காக தான் இந்த மாதிரி செய்திகள்லாம் வந்து இல்லம் தேடி கொண்டு வந்து கொடுத்துட்டு இருக்கேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்புறம் இந்த வீடியோ பாருங்க. எல்லாத்துக்கும் நன்றி.